அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக அட்டகாசமான ஒரு பதிவுங்க. ஆமாங்க, நாளைக்கு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் என்றோடு நிறைவடைகிறது. நாளை நம்ம அனைவரும் ஒரு புதிய மாதத்திற்குள் காலடி எடுத்து வை வைக்கப் போகிறோம். அதாவது ஜூலை ஒன்று. ஆனால் இந்த ஜூலை ஒன்றாம் தேதியே நமக்கு இப்படியெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம யாருமே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். அவ்வளோ வந்து ஒரு சூப்பரான வாய்ப்பு நாளைக்கு கிடைச்சிருக்குது. என்னென்ன அப்படின்னு நம்ம இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ நம்ம எந்த நேரத்தில் இந்த பதிவை போடுறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இதை பார்த்துட்டு மற்ற சேனல்லாம் இந்த பதிவை எப்படி போடுறாங்க அப்படிங்கிறதும் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் சில உண்மைகள் அப்படிங்கிறது தெரிய வரும். நான் எந்தெந்த சேனல் அப்படிங்கிற அந்த பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. பட் ஆனால் அப்படியே நம்ம எப்படி தம்ப்நெயில் வைக்கிறோமோ, நம்ம எப்படி வந்து கண்டென்ட் போடுறோமோ அதை அப்படியே டிட்டோவாக அதை ரிப்பீட் பண்ணுறாங்க சில சேனல்ஸு. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில் இந்த ஜூலை ஒன்றாம் தேதி பிறக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நமக்கு மிக அற்புதமான ஒரு யோகம் வந்திருக்குது. அது என்ன யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திரி புஷ்கர யோகம். ஒவ்வொரு மாதமுமே நம்ம முதல் வாரத்தில் அந்த மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்தம் என்னைக்கு, அந்த மாதத்திற்கான திரிபுஷ்கர யோகம். பொதுவாக இந்த திரிபுஷ்கர யோகத்தை என்னன்னு நம்ம சொல்லுவோம்னா, இந்த மாதத்தில் தங்கம் வாங்குவதற்கு மிக மிக முக்கியமான நாட்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு தான் இந்த திரிபுஷ்கர யோகத்தை சொல்லுவோம். அதாவது அந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் மறுபடியும் மூன்று முறை நாம் செய்வதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதை தான் நம்ம திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குறிப்பாக அந்த நேரத்தில் நீங்கள் நல்ல விஷயங்களை மட்டும் செய்யும் பட்சத்தில் அது மூன்று முறை உங்களுக்கு திரும்பவும் நடக்கும். ஸோ குறிப்பாக தங்க நகை வாங்கலாம், வெள்ளி பொருட்கள் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வெள்ளி பொருட்கள் வாங்கலாம். சில பேர் கல்யாணத்துக்கான துணிமணிகள்லாம் எடுக்கணும், பெண்ணுக்கான முகூர்த்த புடவை எடுக்கணும்னா அந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தான தர்ம காரியங்கள், புதிதாக தொழில் தொடங்குவது, இப்போ இப்போ ஒரு புது வீட்டில் போய் பால் காய்ச்சறீங்க, கிரகப்பிரவேசம், இதை மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் அந்த நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஒரு திருமணத்துக்கான பேச்சுவார்த்தை தொடங்குறீங்க, எதெல்லாம் உங்களுக்கு திரும்ப நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் திரிபுஷ்கர யோகம் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் செய்யலாம். நாளைய தினம் நமக்கு அற்புதமான இந்த திரிபுஷ்கர யோகம் வந்து நடந்து இருக்குது. ஏன் வந்து நாளைக்கு அவ்வளோ சூப்பரான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரிபுஷ்கர யோகம் பொதுவாக ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் தான் இருக்கும்.
ஒரு வருஷத்திலேயே பத்து முறை தான் இந்த திரிபுஷ்கர யோகம், பத்துலேருந்து பன்னெண்டு முறை இந்த திரிபுஷ்கர யோகம் வரும். அதிலும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம், அதுவும் மிட் நைட்டில் வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. மிட் நைட்டில் வரும்போது நம்ம போய் நகை வாங்க முடியுமா? இல்லை புதிய தொழிலுக்கான ஒப்பந்தம் போட முடியுமா? இல்லை ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஆர்டி ஓப்பன் பண்ண முடியுமா? இல்லை நகைச்சீட்டு ஓப்பன் பண்ண முடியுமா? எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கும் அந்த நேரத்தில். ஆனால் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு லட்டு மாதிரி ஒரு வாய்ப்பு வந்திருக்குது. நாளைக்கு கிட்டத்தட்ட பதிமூன்றரை மணி நேரம் இந்த திரிபுஷ்கர யோகம் நமக்கு இருக்குது. நான் வந்து ரஃப்பாக தான் சொல்கிறேன். நான் அதனால தான் தம்ப்நெயிலில் பதிமூணு மணி நேரம் தேர்ட்டீன் ஹவர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கிறேன். பட் ஆனால் எக்ஸாக்டாக பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பதிமூணு மணி நேரம் இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வந்து இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்குது. அந்த டைமிங் என்ன அப்படிங்கிறத இப்போ கரெக்டாக பார்த்துடலாம். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை ஜூலை ஒன்று இந்த திரிபுஷ்கர யோகம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை பத்து இருபத்தோரு மணிக்கு ஆரம்பிக்குது. ஆரம்பித்து மறுநாள் காலை, அதாவது புதன்கிழமை காலை இரண்டாம் தேதி காலை அதிகாலை ஐந்து நாற்பத்தெட்டு மணி வரைக்கும் இந்த யோகம் வந்து இருக்குது. ஆனால் நீங்கள் நாளைக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. நாளைக்கு காலையில் ஆரம்பிக்கிறது நாளைக்கு இரவு பன்னெண்டு மணி வரைக்கும், அதாவது செவ்வாய்க்கிழமைன்னு எடுத்துக்கிட்டால் இது வந்து கிட்டத்தட்ட பதிமூணு மணி நேரத்துக்கு மேலே இந்த யோகம் நமக்கு வருகிறது. நம்ம என்னதான் தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், தான தர்ம காரியங்கள் செய்யலாம், புது விஷயங்களை தொடங்கலாம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் நம்முடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கிய பிரச்சனையான செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய மிக முக்கிய பிரச்சனையான கடன் சுமை தீருவதற்கு நம்ம இந்த நாளை மிக சரியாக பயன்படுத்திக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு சஷ்டி திதியும் இருக்குது, சப்தமி திதியும் இருக்குது, உத்திர நட்சத்திரம் இருக்குது. செவ்வாய்க்கிழமை ஜூலை ஒன்று. இந்த மாதம் முழுக்க நமக்கு வந்து ஒரு நல்ல பண வரவு வரணும், கடன் சுமை தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த நேரத்தை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தலாம். இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம், ஒரு குறிப்பிட்ட திதி, ஒரு குறிப்பிட்ட நாள், இவை மூன்று அமைப்பும் சேர்ந்து வரும்பொழுது அந்த நேரத்தில் நம்ம சில விஷயங்களை, நல்ல விஷயங்களை செய்யும் போது திரும்பவும் மூன்று முறை அதை நம்ம செய்யலாம். ஸோ நாளைக்கு நீங்கள் வாங்கின கடனில் ஒரு பகுதியை, அதிலும் குறிப்பாக ஒன்று டு ரெண்டு வரக்கூடிய செவ்வாய் ஹோரையிலேயோ அல்லது இரவு எட்டு டு ஒன்பது வரக்கூடிய செவ்வாய் ஹோரையிலேயோ நீங்கள் திரும்ப கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கடனை திரும்ப திரும்ப அடைப்பதற்கான பணத்தை நீங்கள் திரும்ப திரும்ப செலுத்திக்கிட்டே இருப்பீங்க. அதனால் அந்த கடன் சுமையிலிருந்து நீங்கள் கூடிய சீக்கிரம் வெளியில வந்துடுவீங்க. ஸோ இது வந்து மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஃபஸ்ட்டு நாள் நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் அந்த மாதம் முழுவதும் நமக்கு சில நன்மைகளை தரும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அந்த வருஷ நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற சில விஷயங்களை பார்த்தோம். அதே போல் நாளைய தினத்தில் இந்த கோல்டன் தேர்ட்டீன் ஹவர்ஸில் நீங்கள் செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்குது. தப்பி தவறி கூட இந்த தவறுகளை நாளைக்கு நீங்கள் செஞ்சிடாதீங்க. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த வருஷத்தோட முதல் நாளாக இருந்தாலும் சரி, அல்லது மாதத்தோட முதல் நாளாக இருந்தாலும் சரி, நீங்கள் சில தவறான விஷயங்களை செய்யும்பொழுது அதனுடைய தாக்கமும் அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு இருக்கும். அந்த வகையில் நாளைக்கு யாருக்கிட்டேயும் போய் தயவு செஞ்சு கடன் அப்படிங்கிறத வாங்கவே வாங்காதீங்க. அது வந்து மீண்டும் மூன்று முறை நீங்கள் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும். அதே போல் நாளைக்கு கோர்ட்டு போகிறது, போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, இதை மாதிரியான விஷயங்களை செய்யாதீங்க. அதே போல் மற்றவருக்கு எதிராக ஏதாவது மனு தாக்கல் செய்கிறது, அவங்களுக்கு எதிரான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களிலும் நீங்கள் ஈடுபடாதீங்க. அதே போல் மருத்துவமனைக்கு செல்வது, ஒரு அவசரம்னா போய் தான் ஆகணும். அதை வந்து போகாதீங்க, வீட்டிலே இருங்கன்னெலாம் நம்ம சொல்ல போகிறது கிடையாது. ஒரு கேஷுவலான செக்கப்பு, ஒரு மாத்திரை நாளைக்கு வாங்க போகிறீங்க, மருந்து வாங்க போகிறீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் ஒரு நாள் போஸ்ட்போன் பண்ணுங்கள். நாளைக்கு அதை நீங்கள் செய்யாதீங்க. மருத்துவ செலவுகளோ மருத்துவமனைக்கோ நாளைக்கு நீங்கள் போகாமல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தவரை நாளைக்கு நீங்கள் முருகர் கோவிலுக்கு, உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து அவரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் கந்தசஷ்டி கவசம், ஸ்கந்தகுரு கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ், இதை மாதிரி உங்களுக்கு தெரிந்த பாடல்களை நீங்கள் பாடுவதோ அல்லது காதால் கேட்பதோ நாளைய தினத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னுமே ஒரு நல்ல வைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மாதத்தோட முதல் நாளே நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஒன்றாம் தேதி நம்ம சேனலில் சில முக்கியமான பதிவுகளை உங்ககிட்ட பகிர இருக்கிறேன். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி. நம்ம சேனலில் இப்போ ரெண்டு லெவலில் மெம்பர்ஸ் இருக்கிறாங்கங்க, star members, diamond members. So நீங்கள் நம்ம சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுன்னா நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோவும் பதிவுகளும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நன்றி.